இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சார் பிள்ளை கலர். இது வந்து சார் கரம்ப பிள்ளை. இது வந்து சார் பால் கன்னி. இது வந்து மயிலைபிள்ளை சார். இது வந்து சார் கரம்ப கருமூஞ்சி. சின்ன குட்டியில் பொறுத்தளவில் நெஞ்சரக்க தெரியாது. கரம்ப பிள்ளைக்கு வந்து வால் நல்லா கருப்பாக வரும். அதே மாதிரி காதில் கருப்பு இருக்கும், மூஞ்சில் லைட்டாக கருப்பு இருக்கும். கண்ணுக்கு மேலே நெத்தி வரைக்கும் வந்து இது வந்து கருமூஞ்சி நல்லா வரும் இதில் வந்துட்டு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சார் பிள்ளை கலர், பிள்ளை கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாத குட்டி. இது பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு காது எப்படி காது எப்படி இருக்குது பாருங்கள். அதோட முகவாட்டத்தை பாருங்கள். அதே நேரத்தில் அதோட அதோட கால் அந்த கீழே பாதம் வந்து எந்த அளவுக்கு அது இதாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இன்னொன்று வாலை பாருங்கள், வால் நல்லா அந்த கண்ணு கண்ணுமாக இருக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சின்ன குட்டிகளில் வந்து பார்க்குறது வந்து நிறையா வந்து அதில் வந்து வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இதே ஆளை நீங்கள் வந்து வளர்த்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதோட ரியல் வந்து அந்த இளமை பருவத்தில் வர்றதப்ப இந்த குட்டியெல்லாம் பார்க்குறீங்கன்னா பார்க்குற அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு மாறி இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம இதுகளெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் ஒன்று ஒன்றையும் குட்டிகளை பார்த்து வாங்குறப்ப நம்ம என்னென்னலாம் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எல்லாமே சொல்லிடுறோம். அப்படிங்கிறப்ப இந்த நெஞ்சடி மட்டும்தான் நமக்கு வந்து குட்டியில் தெரியாது தவிர மற்றபடிக்கு எல்லா விதத்தையுமே நம்ம வந்து குட்டியில் வந்து நம்ம வந்து பார்த்து வாங்கிடலாம். இது வந்து சுத்தமான பிள்ளை கலர், எந்த ஒரு டென்ட்டு கின்ட்டு எதுவும் இல்லை, கிளியராக கலர் பார்த்தீங்கன்னாலும் தெரியாது. அது மாதிரி முகவாட்டத்தை பாருங்கள், நல்லா நல்லா பொடி மூஞ்சாக இருக்குது. நல்லா நல்லா முகம் பாருங்கள், நல்லா எவ்வளோ பொடி மூஞ்சாக இருக்குது. காது பாருங்கள், அவ்வளோ மடியா, அவ்வளோ எவ்வளோ பெரிய காது, பெரிய காது. அப்படிங்கிறப்ப நல்லா பெருசாக வரப்ப நல்லா மடியாக தான் வரும், ராஜ மடியாக தான் வரும், குட்டியெல்லாம் நல்லா வரும். இது வந்து எங்களோட பப்பு லைனேஜ் குட்டி தான். பப்பு லைனேஜ் இதோட தகப்பன் வந்து கர்ணா. கர்ணா வந்து பப்போட மகன். நல்ல தரமான நல்ல அன்னை. முடி பாருங்கள் எவ்வளோ சில்கி சர்ஃபேஸாக இருக்குது பார்த்தீங்களா. அதை ஒட்டுரோமங்கிறது இதுதாங்கிறது. இது வந்து சார் கரம்ப பிள்ளை. கரம்ப பிள்ளை இது வந்து இது ஒரு பெண்குட்டி தான். இதுவும் ரெண்டு மாதமான ஒரு பெண்குட்டி. இதோட தகப்பன்னு பார்த்தீங்கன்னா கர்ணா, நம்ம பப்பு லைனில் விழுந்த குட்டி தான். இதில் நீங்கள் பாருங்கள் அதே அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டை குறுக்கு முன்னாடி பாருங்கள் நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது. பின்னாடி வால் வந்து நல்லா கரம்ப பிள்ளைக்கு வந்து வால் நல்லா கருப்பாக வரும். அதே மாதிரி காதில் கருப்பு இருக்கும், மூஞ்சில் லைட்டாக கருப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால், அதோட கால் பாருங்கள், அதோட பாதம், அதாவது என்ன கரெக்டாக ரெண்டு மாதம் தான் தாண்டி இருக்குது. குட்டியோட சைஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பார்க்குறதுக்கு. இதுவும் அதே மாதிரி நல்லா ஒட்டுறோமோ, நல்லா மடியாது. அதே மாதிரி நல்ல முகவாட்டம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா, அந்த முகம், அந்த நீள நீள முகம். ஏ என்ன வாலாட்டுற, நல்லா உங்களுக்கு கரம்ப பிள்ளை. இதுலேருந்து வரது நம்ம எடுக்கிற குட்டிகள் இதோட நல்ல தெளிவாக நமக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இது வந்து சார் பால் கன்னி. இது வந்து ஆக்சுவலாக எங்கள் மேக்ஸியோட கடைசி மிதிச்ச குட்டி. ஆமாம், அது மேக்ஸி நம்மகிட்ட இப்போ இல்லாதனால அதனோட ஒரே ஒரு ஆண்குட்டியை பிறந்தனால அவனை அப்படியே சரி மேக்ஸி ஞாபகமாக அப்படி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா பால் கன்னி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது இல்லையா, அதாவது இது ஒன்றுக்கும் நியர்லி ஒரு ரெண்டு மாதம் முடிஞ்சு இப்போ தான் ஒரு அடுத்து ரெண்டாவது வேக்சின் போடுற ஸ்டேஜ் வந்திருக்கேன். ஆமாம், பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக கலர் பார்த்தீங்கன்னாலே அந்த பால் கன்னிங்கிறது அந்த அக்மார்க்காக நல்லா அந்த நல்ல பொட்டு, நல்லா அந்த கலர் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எங்கெங்கே என்ன அந்த ஒயிட் கலர் மாதிரி இந்த பால் கலர் இருக்கணும் கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஸ்டேஜில் வந்து இவனுக்கு வந்து அந்த நெஞ்சிறக்கம் வந்து தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன குட்டியில் பொறுத்தளவில் நெஞ்சிறக்கம் தெரியாது. அந்த டைம் அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டிகளை பொறுத்தளவில் கால் கால் அந்த கால் கணம் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காது, இவனுக்கு வந்து காது வந்து கொஞ்சம் மடிகாத வர்றதுக்கு பதிலாக கொஞ்சம் லைட்டாக தூக்கி தான் மடியுது. அப்படிங்கிறப்ப இதில் மடிகாத நம்ம எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்ல முடியல. பட் ஆனால் ஓரளவுக்கு அதாவது நெறிகாதாவோ இல்லை குத்துக்காதாவோ வர்றதுக்கு வந்து இதில் வந்து வாய்ப்பு இல்லை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், அந்த இவனோட வால் வால் சன்னத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். வால் நல்லா சன்னம் நல்லா முடிச்சு முடிச்சா நல்லா பொடியாக இருக்க மாதிரி வந்து வால். அதே மாதிரி முகவாட்டம் பார்த்தீங்கன்னாலும் நல்லா நீட்டு முகம். அதே மாதிரி கால் பார்த்தீங்கன்னா நல்லா காலோட கால் அந்த பாதத்தோட இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தெரிஞ்சிடும். அப்படிங்கிறப்ப ஒன்று ஒன்று இந்த மாதிரி செலக்ட் பண்ணி குட்டிகளை நம்ம வந்து இது பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நல்ல குட்டிகள் அதுலேருந்து எடுக்கிற குட்டிகள் வந்து நல்லா நமக்கு வந்து பேர் சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து இருக்கும். அப்படிங்கிறப்ப கலருக்காக காமிக்கிறேன். இது வந்து பால் கன்னி, சுத்தமான பால் கன்னி. இது வந்து மயிலப்பிள்ளை சார், மயிலப்பிள்ளை. இவ பேர் சிட்டு. இவளுக்கு வயசு வந்து சார் ஒரு மூணு மாதம் இப்போ தான் முடிய முடிஞ்ச முடிய போகுது. ஆமாம், இது வந்து அப்புவோட லைனேஜ். அப்புக்கும் அனுஜாக்கும் பிறந்த குட்டி. ஆக்சுவலாக ஒரே ஒரு குட்டி ஒத்த பிள்ளையாக பிறந்துச்சு. அதனால் சரி ஒரு குட்டி தானே என்னத்தை விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுக்கிட்டோம். ஆமாம், கலருக்காக காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா இது இது பார்த்தீங்கன்னா அதை அவங்க அப்பனுக்கு இப்போ சொல்கிற பார்த்தோன்னே தெரிகிற மாதிரி அந்த அப்பு லைனேஜ் மாதிரி பார்த்தாலே தெரியும். எலும்பு கணமும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட முகவாட்டம், அதே மாதிரி அதோட எலும்பு கணம். அப்பு லைனேஜை பொறுத்தளவு உங்களுக்கு சைஸ் சார் நல்லா சைஸ் வரும். நல்ல முரட்டு குட்டிகளாக இருக்கும், எலும்பு தாக்காக இருக்கும் குட்டிகள் இருக்கும். வால் நீளம் நல்ல நீள நீள வாலாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இது நல்ல ஒரு இது வந்து சொன்னோம்னா அந்த அனுஜா வந்து புளியமுட்டி வெள்ளநாய் லைனேஜ், அதையும் நம்ம அப்பையும் உடைச்சதில் வந்த குட்டி தான் இது ஆக்சுவலாக. இது வந்து சார் கரம்ப கருமூஞ்சி. இது வந்து நம்ம பீமாவோட புள்ள, பீமாவுக்கும் யமுனாவுக்கும் ஆன குட்டி ஆக்சுவலாக. ஆமாம், இது வந்து ஒரு இதுவும் கலருக்காக காமிக்கிறேன். கரம்பையில் நல்ல கருமூஞ்சி நல்லா பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஷோ குவாலிட்டியில் முதல்ல சொல்கிறது அந்த காது, அவ்வளோதான் மெயின் மெயின். அப்படிங்கிறப்ப நல்லா மடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட மூஞ்சி வாட்டம் கருமூஞ்சி வந்து இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் வந்து ஏறு வரும், இன்னும் ஏறும் ஆக்சுவலாக. கருப்பு இங்கே வரைக்கும் இந்த ரவுண்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. அப்படிங்கிறப்ப கண்ணுக்கு மேலே நெத்தி வரைக்கும் வந்து இது வந்து கருமூஞ்சி நல்லா வரும் இதில் வந்துட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலு பாருங்கள், எல்லா இடத்துலையும் கருப்பு தான். இந்த கரம்பையில் பொறுத்தளவு சார் நமக்கு வந்து அடல்ட் ஆனதுக்கப்புறம் அதோட கலரே வந்து டோட்டலாக வித்தியாசமாக இருக்கும். பெருசானதுக்கப்புறம் தான் நம்ம ரியல் கலர், நல்ல கலர் என்னங்கிறதே தெரிய ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்ப இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ஜென்ரேஷனில் இப்போ நம்ம பீமாவுக்கு பிறந்த குட்டி அப்படின்னா இவன் இதுகளை வந்து நம்ம அடுத்து வேறு லைனேஜ், இதில் ஒட்டாத பிளட் லைனேஜ் இப்போ நம்மகிட்ட இவன் இருக்கான், நம்ம யார் புள்ள கருமுஞ்சி அன்பு இருக்கான். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி நாய்கள்லாம் மாற்றி நம்ம உடைக்கிறப்ப நம்ம ரிசல்ட் வந்து இன்னும் நம்ம அதாவது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி என்ன அதுதான், அதாவது உயரமாகவும் இருக்கணும், ஒழுக்கமாகவும் இருக்கணும், கரம்பையும் கருமூஞ்சி. ஆமாம், அதில் தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து ரியல் கரம்பை கருமூஞ்சியில் ஒரு நாற்பது நாள் பெண்குட்டி. இது வந்து இதுவும் அது மாதிரி பார்க்கறதுக்காக மட்டும்தான்.
இதே மாதிரி குட்டிகள் வந்து நம்மள்ட்ட வருது, சரிங்களா? அதையும் நம்ம கொடுக்குறோம். நம்ம ஏன் எல்லா குட்டியும் நீங்களே வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து வர உங்களுக்கெல்லாம் வரும். பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம குட்டிகளை பொறுத்தளவில் வந்து குட்டியிலிருந்தே வளர்த்து நீங்கள் வளர்த்தாலும் இந்த குட்டி இப்படி தான் வரும், சரிங்களா? பட் ஆனால் நம்ம கொடுக்குறதுக்கு சேல்ஸுன்னு கொடுக்குறப்ப நீங்கள் அந்த குட்டியை வாங்கி வளர்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் அதுவும் உங்கள்கிட்டையும் இதே மாதிரி ஒரு அழகான குட்டிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம சேல் போஸ்ட் போடுற குட்டிகளில் நிறைய குட்டிகள் வந்து இதே மாதிரி குட்டி இருக்குது, இதை விட அழகான குட்டிகளாகவும் கிடைக்கும். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், அதாவது இதில் வந்து நம்ம ஒரு ஒரு ட்ரையல் அண்ட் பேஸில் நம்ம பார்க்குறோம். இதில் உள்ள குட்டி எப்படி வருதுங்கிறத காமிக்கிறக்கா யோசிக்கிறப்ப நம்ம ஒரு சில குட்டிகளை வந்து நிறுத்தி வளர்த்து காமிச்சா தான் இதோட லைனேஜ் வந்து ப்ரோன் லைனேஜை நம்மளால் ப்ரூவ் பண்ணி சொல்ல முடியும். இப்போ நம்ம பண்ணையை பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷமாக நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல குட்டிகளை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு வந்து எங்களால் மட்டும் நான் அது சாத்தியம் அப்படிங்கிறது வந்து நான் ஒரு ரன் பண்ண வச்சுருக்கிறனால மட்டும் முடிய போகிறதில்ல. ஏன்னா இவர் வந்து மாப்பிள்ளை, இவர் வந்து உத்தரகுமார், இவர் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வந்து இங்கே உள்ள குட்டிகளை வளர்ப்புனாலும் சரி தான், அதே மாதிரி கஸ்டமர் எல்லாத்தையும் வந்து மெயின்டைன் பண்ணுறது, அதே மாதிரி அவங்களுக்கு ஆலோசனை வழங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா இவர் தான் வந்து எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறாரு. இவர் வந்து சரோஜ், இவர் வந்து எங்களோட பண்ணையில் ஃபுல்லாக உள்ள அதாவது சாப்பாடு கொடுக்குறதும் சரி, க்ளீன் பண்ணுறதும் சரி, எந்த ஒரு முகச்சுழிவு எதுவும் இல்லாமல் எங்களோட பண்ணையை சுத்தமாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு. நாய்கள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்களை இப்போ என்கிட்ட பழகாத நாய்கள் கூட இவர்கிட்ட எங்கள்கிட்ட எல்லாம் நல்லா பழகும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து டைரெக்டாகவே வந்து அந்த நாய் கூட இருந்து எல்லாம் செய்கிறவங்க அப்படிங்கிறப்ப இவங்களால தான் வந்து நமக்கு இன்றைக்கி அளவுக்கு நம்மளால் வந்து பண்ண முடிஞ்சு போயிட்டுருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ச ஓனர் இப்போ என்ன பண்ணை வந்து என்னோடதாக இருந்தாலும் இவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் என்னால் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு நடத்த முடியும் அப்படிங்கிறதுங்கிறது கண்டிப்பான முறையில் இல்லைன்னா கண்டிப்பாக எங்களால் முடியாது. அப்படிங்கிறப்ப இந்த தருணத்தில் நான் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இதை உங்களை உங்கள் மூலமாக. மற்றபடிக்கு வேறு எந்த உங்களுக்கு குறைகள் இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இதை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் பண்ணையில் கொடுத்துருக்கிற நம்பரை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கேட்கலாம். பண்ணையில் கொடுத்துருக்க நம்பர் வந்து எப்போவுமே மேனேஜர் தான் கையில் வச்சுருப்பாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் எந்த ஒரு கோரினாலும் நீங்கள் அவங்ககிட்டையும் கேட்கலாம். அதே மாதிரி எங்களோட நம்பர்களையும் நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப ஏன்னா நாங்கள் வந்து வெளியே ஒர்க் பண்ணுறதுனால வந்து எப்போவுமே இருக்கிற அவைலபிளாக இருக்கிறது பண்ணையில் இருக்கிற நம்பரில் தான் அவைலபிளாக இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன ஒரு ச ஒரு நாய்க்குட்டி வாங்குவது தொடர்பாக எது இருந்தாலும் சரி தான், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு விஷயங்கள் தேவைப்படுறதா கூட நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொண்டு இந்த நாய்க்குட்டி சம்மந்தமாக நீங்கள் எது வேணாலும் நாங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் எந்த டைமும் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக நாங்கள் வந்து எப்போவுமே விரு முழு மனதோடு நாங்கள் வந்து காத்துட்ருக்குறோம். இன்றைக்கி உங்களுக்கு நம்ம எடுத்த காமிச்ச விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருஞ்சு இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா குட்டிகள் வளர்ப்புலையும் சரி மற்ற விஷயங்கள் எல்லாமே எங்கள் நாங்கள் என்னென்ன செய்கிறோமோ எல்லாத்தையும் நாங்கள் ஓப்பன் டு ஆல், எல்லாத்தையும் நாங்கள் ஓப்பனாக சொல்லிடுறோம். எதுலையுமே இதில் ஒளிமறைவுக்கான விஷயங்களோ வேறு எதுவுமே ஒன்றுமே கிடையாது. அப்படிங்கிறப்ப நீங்கள் குட்டி வாங்கினீங்கன்னா வாங்கினால தான் உங்களுக்கு நாய் குட்டிகள் பெருசாகிற வளர்க்க முடிக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து ஆலோசனை வழங்குகிறோம். அதே நேரத்தில் உங்களால் வந்து வாங்க முடியாத பட்சத்துக்கு நாங்கள் வந்து இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி எங்களை டிரான்ஸ்போர்ட் ரெகுலராக பண்ணுற ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக கரெக்டாக எந்த குட்டியும் மாற்றம் இல்லாமல் நல்ல சேஃபாக வந்து சேர்கிற அளவுக்கு நாங்கள் வந்து அது மாதிரி செய்து கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லா விதத்துலேயும் நாங்கள் எங்களால் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ குட்டிகளை வளர்ப்பு விஷயமா நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோம். அதனால் நீங்கள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு மெம்பராக இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக நல்ல ஒரு ஒரு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு குட்டி கண்டிப்பான முறையில் எங்கள் பண்ணையில் நீங்கள் வந்து வந்து பார்த்தாலும் நீங்கள் வந்து பார்த்து வா வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி உங்களால் வர முடியாத சூழ்நிலைக்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் குட்டிகள் எல்லாத்தையும் காமிப்போம். காமிச்சு நீங்கள் அதை உங்களுக்கு எந்த குட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை புக் பண்ணால் நாங்கள் அதை வந்து நாங்கள் வந்து அனுப்பி விட்ருவோம். சரிங்களா? ரைட்டு, நன்றி. இது வரைக்கும் நீங்கள் எங்களோட பண்ணையை சுற்றி பார்த்ததில் வந்து ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.